kumarikkadal நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ எங்கே இருக்கிறோம் அப்படின்னா சொன்னால், கர்நாடகாவில் கும்தா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடத்துல இருக்கிறோம். கூடிய இடத்தில் இருக்கக்கூடிய காய்கறி மார்க்கெட் அப்படின்னு பாருங்க. தமிழ் லாங்குவேஜ், தமிழ் தமிழ்.
ಆ ತಮಿಳ್ ಆಯ್ತು. ತಮಿಳರು ನಮ್ಮ ಫೋಟೋ ಎಲ್ಲ ಓಡಾಡ್ಕೊಂಬುದು ಹೋಗುದು.
போட்டா எடுத்து போட்டுருமா? கர்நாடகா மாநிலம் கும்தா என்று சொல்லக்கூடிய இடத்துல உள்ள காய்கறி கடையை தான் பார்த்துருக்கீங்க. இந்த கீரை எப்படி இருக்குன்னு பாருங்க. கீரை எவ்வளோ அழகாக இருக்குது, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்க. அழகான கீரை, வித்தியாசமாக வச்சுருந்தேன். இதுக்கு பேர் என்ன அப்படிங்கிறது தெரியலை. அப்புறம் முள்ளங்கி பாருங்கள், ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குது. முள்ளங்கி அழகாக இருக்குது, சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அப்புறம் கீரை, நம்முடைய அங்கே ரெட் கலர் கீரை இங்கே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. Price how many rupees? Rupees எவ்வளோ ரூபா? எவ்வளோ ரூபா?
ಇದಕ್ಕೆ
Right rate rate how many?
50 ರೂಪಾಯಿಗೆ 5.
50 ரூபாய்க்கு 5.
5.
Okay okay. This name
80.
name name பேர் நேம் 80 80 நேம் கீரை.
70, 70 ಕೊಡು.
ஓகே. முள்ளங்கி நேம் முள்ளங்கி 5 50 ரூபாய்.
5. 50.
50 ரூபாய் means 5 rupees. This name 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 பேர் name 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 70. Price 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 rupees how many? Rupees rupees how many?
ನಡುಕಾಯಿ, ನೆಡ್ಲಿಕಾಯಿ.
Ah no no rupees how many? No no no. Okay.
ಕೇಳ್ತಾ ಬರ್ತದೆ.
இங்கே இருக்கக்கூடிய காய்கறி கும்ஷா. ஒரு பிரச்சனை, ஆங்கிலம் கடையில் இருக்கிறவனு ஆங்கிலமும் தெரியல, அவன் பேசுகிற தெலுங்கும் எனக்கு தெரியல. ஓகே, ஒரு வழியாக சாப்பிட்டு முடிச்சாச்சு. 2 இட்லி கேட்டதுக்கு அவன் இட்லியும் கொண்டு வந்து 3 தோசையும் கொண்டு வச்சாரு. <laughs> கும்தா.